அனைவருக்கும் வணக்கங்க. எல்லோரும் பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க வாழ்க்கையை வாழறது இல்லைங்க. அதுக்கு எத்தனையோ ரீசன் இருக்குது. அந்த டாப்பிக்கு நம்ம போக வேணாம். ஏன்னா அது வந்து கொஞ்சம் டீப்பாக போவோம், அது வேணாம் நமக்கு, நம்ம மேலேயும் பிரச்சனை வரும். அதாவது ஒருத்தர் முன்னேறணுன்னா நீ என்ன பண்ணலான்னு யோசி, அடுத்தவனை என்ன பண்ணலான்னு யோசிக்காத. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் அந்த மாதிரி யோசிச்சு தான் இருக்கிற நிலமையில இருந்து இன்னும் பின்னாடி தள்ளி போயிட்டே இருக்காங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அவன் வந்து வீரானா அவன் நாளைக்கு 2 ஸ்டெப்பு எடுத்து வச்சு முன்னாடி போய்கிட்டே இருப்பான். நீ ஒரு ஸ்டெப்பு தான் எடுத்து வைப்ப, ஆனால் கொஞ்ச நாள்லையே பின்னாடி வந்துடுவ, அது உனக்கு தெரியாது. இதுதான் நான் பொதுவாக சொல்லுறேன். ஏன்னா இதுக்கு மேலே டீப்பாகவும் போக வேணாம், அது வந்து நம்ம சேனலுக்கு ஒத்து வராது. சொல்லணும்னு தோணுச்சு சொல்கிறேன்.